மணி, எக்ஸாமுக்கு படிக்கிறியா?
ஆமாம்மா, படிக்கிறதுக்கு நிறைய இருக்கு. எப்ப முடிக்க போறனோ? இதுல தூக்கம் வேற கண்ண கட்டுது.
கவலைப்படாத மணி, உனக்கு தூக்கம் வர்ற மாதிரி இருந்தா சொல்லு, அம்மா உனக்கு காப்பி போட்டு தரேன். வேற எதுவும் உதவி வேணும்னாலும் கேளு மணி.
பிட்டு ரெடி பண்றதுக்கு முதல்ல பேப்பரை கிழிக்கணும். அதுக்கப்புறம் ராத்திரி எல்லாம் நான் தனியா உட்கார்ந்து தான் பிட்டு எழுதணும். பேசாட்டுக்கு பேப்பரை கிழிக்கிற வேலையை அம்மா கிட்ட கொடுத்தரலாம். அம்மா பேப்பரை கிழிக்கிற வரைக்கும் கொஞ்ச நேரம் தூங்கி ரெஸ்ட் எடுக்கலாம்.
என்ன மணி யோசிக்கிற?
எம்மா, எனக்கு ஒரு உதவி பண்றியா?
சொல்லு மணி.
இந்தா, இந்த நோட்ல இருந்து பேப்பரை கிழிச்சு துண்டு துண்டா எனக்கு வெட்டி கொடு.
துண்டு துண்டாவா?
ஆமாம்மா, ராஜா ராணி கேம் விளையாடுறதுக்கு எப்படி பேப்பரை வெட்டுவோம் அந்த மாதிரி துண்டா வெட்டி கொடு.
சரி மணி, வெட்டி கொடுக்கறேன்.
அப்போ அது வரைக்கும் நான் தூங்குறேன், நீ வெட்டிட்டு என்னை எழுப்பு.
சரி சரி. பிள்ளைக படிப்புக்காக என்ன வேணாலும் பண்ணலாம். எப்படியாவது என் பையன் நல்லா படிச்சு வாழ்க்கையில நல்லா வந்தா போதும். மணி சொன்ன மாதிரி பேப்பரை வெட்டியாச்சு. நல்லா தூங்கிட்டான் போல் இருக்குது. மணி, மணி,
அதுக்குள்ளயா விடிஞ்சிருச்சு?
விடியல மணி, பேப்பரை வெட்டிட்டு எழுப்ப சொன்னீல, அதான் எழுப்புனேன்.
அப்படியா? நான் கூட விடிஞ்சிருச்சோன்னு நினைச்சேன். அது என்னமோ தெரியலமா, மத்த நாள்லாம் படுத்தா தூக்கமே வராது. ஆனா exam அப்ப மட்டும் நல்லா தூக்கம் சொக்குதுமா.
அப்படித்தான் இருக்கும். ஆமா வேணா உனக்கு காப்பி போட்டு கொண்டு வரேன், நீ படிச்சுக்கிட்டு இரு. அது சரி மணி, பேப்பரை எதுக்கு இப்படி துண்டு துண்டா கிழிக்க சொன்ன?
அது வந்து எங்க மிஸ் படிச்சு படிச்சு எழுதி பார்க்க சொன்னாங்க, அதுக்கு தான் இந்த பேப்பர்.
அதுக்கு நோட்ல இருந்து முழுசா ஒரு பேப்பர் கிழிச்சுக்கலாம்ல, எதுக்கு துண்டு துண்டா கிழிக்கணும்?
அதெல்லாம் சொல்றதுக்கு இல்ல, எனக்கு பேப்பர் இப்படி இருந்தாதான் எழுத தோணும். நீ போ, போய் காப்பி போடு.
சரி சரி.
ஹலோ நமச்சி.
ஆ சொல்லு மணி.
பிட்டெல்லாம் ரெடி பண்ணிட்டியா?
இல்ல மணி, இனிமே தான் பண்ணணும். நீ பண்ணிட்டியா?
இல்லடா, பேப்பர் எல்லாம் கிழிச்சு ரெடியா வச்சிருக்கேன். எனக்கு பிரிச்சு கொடுத்த கொஸ்டினுக்கு நான் ஏற்பாடு பண்ணிட்டு வந்துருவேன். நீ உனக்கு கொடுத்த கொஸ்டினுக்கு ஒழுங்கா ஏற்பாடு பண்ணிட்டு வா. அப்புறம் வள வள கொல கொலன்லாம் எழுதாத. ரொம்ப இம்பார்ட்டன்ட்டான ஒரு அஞ்சு பாயிண்ட் மட்டும் எழுது போதும்.
அஞ்சு பாயிண்ட் போதுமா? அப்போ பிக் மார்க் கொஸ்டின் கேட்டா என்னடா பண்றது? அஞ்சு பாயிண்ட வச்சு என்னத்தை எழுதுறது?
ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல அந்த அஞ்சு பாயிண்ட் எழுதுவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கதை எழுதுவோம். அதுக்கப்புறம் மறுபடியும் லாஸ்டா இதே அஞ்சு பாயிண்ட் எழுதிடுவோம். மிஸ் ஃபர்ஸ்ட்ல இருந்து ரீட் பண்ணாலும் சரி, லாஸ்ட்ல இருந்து ரீட் பண்ணாலும் சரி, அந்த அஞ்சு பாயிண்ட் தான் அவங்க கண்ணுக்கும் தெரியணும், மார்க்கும் போடணும். மிஸ்ஸுகளை நம்பவே முடியாது. அவங்க ஃபர்ஸ்ட்ல இருந்தும் ரீட் பண்ணுவாங்க, இல்ல லாஸ்ட்ல இருந்தும் ரீட் பண்ணுவாங்க. அதனால இம்பார்ட்டன்ட்டான பாயிண்ட்ட ஃபர்ஸ்டாவும் லாஸ்டாவும் எழுதி வச்சிரலாம். மீதில நம்ம இஷ்டத்துக்கு கதை எழுதிருவோம். என்ன புரியுதா?
சரி, ஓகே.
நமச்சி, நாளைக்கு எக்ஸாம்ல போய் படி.
எக்ஸாம்ல எல்லாம் போய் படிக்க கூடாதுமா, மிஸ் திட்டுவாங்க. எக்ஸாம் ஹாலுக்குள்ள புக்கே கொண்டு போக கூடாது தெரியுமா?
தெரியும்டா.
அப்புறம் நீ என்னமோ எக்ஸாம்ல போய் படிங்கிற.
ஒடே முட்டா பயலே, நாளைக்கு எக்ஸாம் இல்ல, அதனால இப்ப போய் படின்னு சொன்னேன்.
படிக்கதாமா போறேன்.
நாளைக்கு பப்ளிக் எக்ஸாம்னா எப்படி படிப்ப, அந்த மாதிரி படிக்கணும்.
பப்ளிக் எக்ஸாமுக்கு நான் ஏன் படிக்கிறேன்? போய் பப்ளிக்கையே படிக்க சொல்லுங்க.
ம், போய் பர்றா போடா.
எல்லாரும் நான் சொல்றத கேளுங்க. யாராவது பிட்டு வச்சிருக்கீங்களா? வச்சிருந்தா கொடுத்துருங்கப்பா. மறுபடி மறுபடியும் சொல்றேன், யாராவது பிட்டு வச்சிருந்தா தயவு செஞ்சு என்கிட்ட கொடுத்துருங்க.
ஐயோ மிஸ், உங்களை பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு. ரொம்ப கெஞ்சுறீங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு. நீங்க இப்படி கெஞ்சுவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் உங்களுக்காகவாவது கஷ்டப்பட்டு பிட்டு ரெடி பண்ணிட்டு வந்திருப்பேனே. இப்போ நீங்க பிட்டு கேட்டும் கொடுக்க முடியாத பாவி ஆயிட்டேனே.
மணி மிஸ்ஸ நல்லா ஓட்டுறான். ஓட்டட்டும் ஓட்டட்டும், அப்பதான் எங்க கிட்ட பிட்டு இல்லன்னு மிஸ் நம்புவாங்க. என்னடா மணி நக்கலா? பிட்டு நான் எனக்காக ஒண்ணும் கேட்கல, உங்களுக்காக தான் கேட்டேன். எங்களுக்காக கேட்டீங்களா? எங்களுக்கு பிட்டு வேணும்னா நாங்களே ரெடி பண்ணிக்கிறோம் மிஸ், நீங்க கவலைப்படாதீங்க.
அதானே.
ஒடே, நிஜமாவே புரியாம பேசுறீங்களா இல்ல நக்கல் அடிக்கிறீங்களான்னு எனக்கு தெரியல. கடைசியா ஒரு தடவை சொல்றேன், பிட்டு ஏதும் வச்சிருந்தீங்கன்னா கொடுத்துருங்க. நானா கண்டுபிடிச்சேன் அப்புறம் உங்களை பிரின்சிபல் ரூமுக்கு அமுச்சு வச்சிருவேன், ஜாக்கிரதை.
மிஸ், ஏன் என்னையவே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு நான் அவ்ளோ அழகாவா இருக்கேன்?
நான் ஒண்ணும் ஒன்ன மட்டும் பார்க்கல, எல்லாரையும் தான் சஞ்சய் பாத்துக்கிட்டு இருக்கேன். யாரு பக்கத்துல பார்த்து எழுதுறாங்க, யாரு பிட்டு வச்சிருக்காங்கன்னு பாக்குறது தான் என் வேலையே. அதுலயும் எனக்கு சந்தேகமா இருக்க ஆளுகளை பாத்துக்கிட்டே இருப்பேன்.
பாருங்க பாருங்க, உங்க கண்ணு நீங்க பாருங்க.
சரி, அதெல்லாம் விடு சஞ்சய், எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு மிஸ். இந்த சேலை உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு.
டேய் சஞ்சய், நான் ஒண்ணும் என் சேலைய கேட்கல.
ஓ, அப்ப என் சட்டைய கேட்டீங்களா? இது எனக்கு ரொம்ப பிடிச்ச சட்டை. என் கலருக்கு ரொம்ப நல்லா இருக்குல்ல?
ஐயோ, எக்ஸாம் ஹால்ல உக்காந்துக்கிட்டு சட்டை நல்லா இருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்க, அறிவு கெட்டவனே. நான் எப்படி இருக்குன்னு கேட்டது கொஸ்டின் பேப்பரை.
ஓ, அப்படியா?
அப்படித்தான்.
கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்குன்னு எனக்கு எப்படி மிஸ் தெரியும்?
என்ன, எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகி இருபது நிமிஷம் ஆயிருச்சு, இன்னுமா நீ கொஸ்டின் பேப்பரை ரீட் பண்ணல?
பண்ணல மிஸ்.
ஏன்டா?
கொஸ்டின் பேப்பருக்கும் எனக்கும் என்ன மிஸ் சம்பந்தம்?
என்ன?
ஆமா மிஸ், எப்படியும் எனக்கு தெரியாத கொஸ்டினை தான் கேட்டிருப்பீங்க. அத பார்த்து எதுக்கு வருத்தப்படணும்? நீங்க என்ன கொஸ்டின் கேட்டிருந்தாலும் சரி, நான் எனக்கு தெரிஞ்ச ஆன்சரை தான் எழுதி வைக்க போறேன். அதனால நான் கொஸ்டின் பேப்பரையே பார்க்கல.
ச்சே, பேப்பரை கரெக்ட் பண்ணி கொடுப்பேன்ல, அப்ப இருக்கு உனக்கு. படுத்துறானுங்க. என்ன மணி?
சொல்லுங்க மிஸ்.
என்ன ஆன்சர் எல்லாம் தெரியுதா இல்ல கஷ்டமா இருக்கா?
ஆன்சர் எல்லாம் தெரிய மாட்டேங்குது மிஸ், கஷ்டமா தான் இருக்கு.
இதுக்கு தான் ஒழுங்கா படிக்கணுங்கிறது.
இதுக்கு எதுக்கு படிக்கணும்?
இப்போதானே ஆன்சர் தெரிய மாட்டேங்குதுன்னு சொன்னேன். படிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும்ல.
நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் ஆன்சர் தெரியலன்னு சொன்னது அதோ அங்க உட்கார்ந்திருக்குல்ல ஷர்மி, இங்க இருந்து பார்த்தா அந்த பிள்ளை எழுதுற ஆன்சர் எனக்கு தெரிய மாட்டேங்குது. எட்டி எட்டி பார்க்க கஷ்டமா இருக்கு. அந்த ஷர்மி பிள்ளைய கொஞ்சம் என் பக்கத்துல உட்கார வச்சீங்கன்னா ஆன்சர் நல்லா தெரியும் மிஸ். என்ன மிஸ், உட்கார வைக்கிறீங்களா?
இவனுங்கள்ட்ட கேட்டது ஏன் தப்புதான்.
ஐயோ பயமா இருக்கே. கொலகாரனுங்கெல்லாம் ரொம்ப தைரியசாலிக தான். யாருக்கும் பயப்படாம அசால்ட்டா கொலைய பண்ணிட்டு போயிடுறானுங்க. இங்க எனக்கு சின்ன பிட்ட ஓபன் பண்றதுக்குள்ள ஈர கொலையெல்லாம் நடுங்குது. சொந்தமா பிட்டு எழுதிட்டு வந்தோம், அத பார்த்து எழுத முடியாம இருக்கேன். மணி வேற ஆயிடுச்சு. இப்படியே உட்கார்ந்திருந்தோம் அப்புறம் எழுதிட்டு வந்த பிட்டெல்லாம் வேஸ்டா போயிரும். பயப்படாம எடுத்து எழுதுவோம். என் நேரம் ஃபர்ஸ்ட் பெஞ்ச்ல வேற உட்கார வச்சுட்டானுங்க. என்ன இது, நம்ம எழுதிட்டு வந்த பிட்ல இருந்து ஒண்ணு கூட கேட்கல. சரி, அப்ப மணி கிட்ட கேட்டுருவோம். மணி, மணி, என்ன திரும்பவே மாட்டேங்கிறான்? மிஸ் வெளியில நிக்கிறாங்க. இதுதான் நல்ல சான்ஸ். மணி, என்ன சஞ்சய், எவ்வளவு நேரமா கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்? மிஸ் வர்றதுக்குள்ள பிட்ட தூக்கி போடு. சீக்கிரம் எழுதிட்டு குடு, நமச்சிக்கும் கொடுக்கணும். பிட்டு பத்திரம்டா. சரி சரி.
மிஸ், எரேசர் வேணும். ஏன் எக்ஸாமுக்கு வரும்போது கொண்டு வர தெரியாதா? கொண்டு வந்தேன் மிஸ், எங்கேயோ மிஸ் ஆயிருச்சு. அதெல்லாம் பார்த்து கவனமா வச்சுக்கணும்பா. Sorry miss. பொறு, யாருக்கிட்டையாவது ரெண்டு இருக்கான்னு கேக்குறேன். யாராவது ரெண்டு எரேசர் வச்சிருக்கீங்களா?
மணி, என்னடா?
நான் எழுதிட்டு வந்த பிட்ல இருந்து ஒரு கொஸ்டின் கூட வரலடா.
ஆமாண்டா, நான் எழுதிட்டு வந்த பிட்ல இருந்து ஒரே ஒரு கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க.
டேய், அதையாச்சி காமிடா.
பிட்டு சஞ்சய் கிட்ட இருக்கு. நான் என் பேப்பரை தரேன், எழுதிட்டு குடு.
ம்.
இந்தா.
டேய் மணி, இப்போ நீ பாஸ் பண்ணில?
என்ன மிஸ் நீங்க, இப்பதான் எக்ஸாமே நடக்குது, இன்னும் நாங்க எழுதி கூட முடிக்கல, அதுக்குள்ள நான் பாஸ் பண்ணேன்னு சொல்றீங்க. வடிவேலு சொல்ற மாதிரி சின்ன பிள்ளைத்தனமாவில இருக்கு.
நடிக்காதடா, அப்படியே பேச்ச மாத்த பாக்குறியா? நீ பாஸ் பண்ணத நான் பார்த்தேன்.
எத்தனை மார்க் எடுத்து மிஸ் பாஸ் ஆனே?
ஆ, அடங்க மாட்டீல நீ. நமச்சி, மணி ரெண்டு பேரும் வெளியில வாங்க. இன்னைக்கு இருக்கு உங்களுக்கு. பேப்பரை குடுறா. ம், இது மணியோட பேப்பராச்சே, இது எப்படி உன்கிட்ட வந்துச்சு? மணி இதத்தானே உன்கிட்ட பாஸ் பண்ணா. அது வந்து என்ன வந்து போயின்னு இழுத்துக்கிட்டு இருக்க? இன்னொருத்தன் இருப்பானே, அவன் எங்க? அவன் மட்டும் என்ன ஒழுங்காவா exam எழுத போறான்? அவன் என்ன பண்றான்னு பாத்துட்டு வரேன்.
பாவம், நமச்சியும் மணியும் மாட்டிக்கிட்டாங்க. பரவாயில்ல, நம்மளாவது இந்த பிட்ட பார்த்து எழுதி பாஸ் ஆவோம்.
சஞ்சய், ஆன்சரே தெரியலடா, எனக்கும் கொஞ்சம் காட்டேன்.
நான் எழுதிட்டு உனக்கும் பிட்டு தரேன். நீ அது வரைக்கும் மிஸ் வராங்களான்னு மட்டும் பார்த்து சொல்லு, புரியுதா?
மரியாதையா எந்திரிச்சு வந்துரு. மூணு பேரும் இப்ப பிரின்சிபல் ரூமுக்கு போய் பிரின்சிபலை பாருங்க. அப்பதான் உங்களுக்கு எல்லாம் புத்தி வரும். ம், நடைய கட்டுங்க. சார்.
யாரு நீங்க? எந்த கிளாஸ்?
Ninth C sir.
என்ன வேணும் உங்களுக்கு?
நாங்க மூணு பேரும் எக்ஸாம்ல பாஸ் பண்ணோம்.
அப்படியா?
ஆமா சார், அதனால எங்க மிஸ் உங்களை பார்த்துட்டு வர சொன்னாங்க.
பாஸ் பண்ணது நல்ல விஷயம்தான். இதுக்காகவா உங்க மிஸ் என்ன பார்த்துட்டு வர சொன்னாங்க? ஆமா, உங்க மிஸ் பேர் என்ன?
மகா மிஸ்.
மகா மிஸ்ஸா? ஓ, நீங்க தானா?
ஆமா சார், நான் தான் இவனுங்களை அமுச்சு விட்டேன்.
உங்க மனசுல என்ன மிஸ் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? இதுக்கெல்லாமா பிரின்சிபல்ட்ட அனுப்புவீங்க?
சார், அது வந்து இவனுங்க எக்ஸாம்ல பாஸ் பண்ணானுங்க, அதான்.
தெரியும் மிஸ், பசங்க எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. நீங்க ஒன்னும் புதுசா சொல்ல வேணாம். ஏன் மிஸ், எங்களுக்கு வேற ஒர்க் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் என்கிட்ட பசங்களை அனுப்பாதீங்க. நிறைய ஒர்க் இருக்கு, போங்க போங்க மிஸ்.
நம்ம எக்ஸாம்ல பாஸ் பண்ணோம்னு பிரின்சிபல்ட்ட சொன்னோம். ஆனா பிட்ட பாஸ் பண்ணத பத்தி அவர்கிட்ட சொல்லவே இல்ல.
ஆமா மணி, பிரின்சிபல்ட்ட நம்ம திட்டு வாங்குவோம்னு மகா மிஸ் நினைச்சிருப்பாங்க. ஆனா அவங்க தான் திட்டு வாங்கிட்டு போனாங்க.
நம்ம பண்ண தப்புக்கு டீச்சரையே திட்டு வாங்க வச்சிட்டோம்.
எப்படி?